மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40வது வசனம். இன்றைக்கு அன்னை தெரேசாவால் நிர்மல் இருதய் என்ற சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்ட ஒரு நாள். அதாவது இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் 1952ஆம் ஆண்டு இந்த அருமையான ஒரு அமைப்பு அவர்கள் உருவாக்கினார்கள். இதற்கு என்ன, ஏன் இந்த அமைப்பை அவர்கள் உருவாக்கினார்கள் என்றால், அதாவது மரிக்கின்ற தருவாயில் இருக்கிற மக்களுக்கு ஒரு அழகான ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் வேண்டும், அனாதைகளுக்கு ஒரு இடம் வேண்டும், அதாவது திக்கற்றவர்கள், தெருவோரங்களில் இருக்கின்ற வயதானவர்கள், நோய்வாய் தருவாயில் இருக்கிறவர்கள், அவர்கள் ஒரு அருமையான ஒரு பீஸ்ஃபுல் டெத், அவங்களுக்கு சமாதான முறையிலே அவர்கள் மரிக்க வேண்டும், அவர்கள் இறைவனடி சேர வேண்டும் என்று அவர்கள் நல்ல உள்ளம் கொண்டார்கள். அப்போ அவங்களுக்கு இடம் கிடைக்கல. அப்போ அந்த தெருவோரத்துல இருந்த ஒரு அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க திக்கற்ற நிலையில, வயதான நிலையில ஒரு அம்மா தூக்கி வீசி எறியப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு யாரும் இல்லை. அப்போ அவங்க காலில் இருந்த கட்டை விரல ஒரு எலி என்ன பண்ணிட்டு கடிச்சிட்டு இருக்குது. அப்போ அந்த அம்மாவை அப்படியே தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர் கிட்ட போய் இவங்க வாதாடுறாங்க. யாருமே அவங்க வைத்தியம் செய்ய முன்னுக்கு வரல. அப்புறம் ஒரு டாக்டர் மட்டும் என்ன செய்யறாரு, அகமது அப்படின்ற டாக்டர் வந்து உதவி செய்து அவங்க உயிரை காப்பாத்துறாரு. அப்போ அந்த மாதிரி நிறைய உயிர்களை காப்பாத்துறாங்க. அப்போ என்ன செய்யும், இவங்களுக்கு எந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியல. இந்த மாதிரி நிறைய பேர் தெரு ஓரங்கள் இருக்கிற வயதானவர்களை கொண்டு வந்து ஒரு இந்து கோயில் முன்னாடி தான் இவங்களை என்ன பண்றாங்க, கொண்டு வந்து இவங்க வைக்கிறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அன்னை தெரேசா அகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாம் சமயத்தை சேர்ந்தவங்க. பாருங்க, ஒரு சிறந்த ஒரு மத நல்லிணக்கம் அங்க உருவாக்கப்படுது. அப்ப இந்த மூன்று பேரும் அழகா இணைந்துதான் இந்த அங்க தெருவோரங்களில் இருந்த வயதானவர்கள் கைவிடப்பட்ட நிலையில மரண தருவாயில, அதாவது இன்று நாளை அப்படி மரிக்கிற நிலையில இருக்கிறவங்கள அவங்கள அழகான முறையில அவங்களுக்கு ஒரு அமைதியான முறையில அவங்களுக்கு அந்த சூழலை உருவாக்கி மரணத்துக்கு ஏதுவாய் அவங்கள கொண்டு வந்தாங்க. அப்போ கூட அவங்க நிறைய விதமான நெருக்கடிகள் வந்துச்சு. அப்ப அன்னை தெரேசா சொன்னாங்களே, இவங்களை நிம்மதியான மரணத்தை இவங்களுக்கு கொடுங்க, அமைதியா விடுங்க, இவங்க சாகும்போதாவது இவங்களை நிம்மதியா சாக விடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்களாம். அப்போ அவங்களுக்கு அந்த சாகிற நேரத்துல அவங்கள அழகாய் அவங்கள வந்து குளிக்க வைத்து அவங்களுக்கு வேண்டிய அன்பை கொடுத்து அரவணைப்பை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து அவங்களுக்கு என்ன ஆசையோ அந்த ஆசைகளை கேட்டு அந்த ஆசைகளை நிறைவு செய்து ஒரு அன்னையாக விளங்கி பாருங்க எவ்வளோ ஒரு எல்லா காரியங்களும் அவர் செய்திருக்கிறாங்க. அதுதான் நிர்மல் இருதய் டே அப்படின்னு சொல்லி இந்த தினம் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு சிறப்பான ஒரு நாளை அவங்களுக்காக உருவாக்கி அவங்க கொடுத்தாங்க. இன்றைக்கும் நிறைய நேரங்களில கைவிடப்பட்ட நிலையில வயதானவர்கள் இருக்கிறாங்க. வயதானவர்கள் இன்றைக்கு பிள்ளைகளாலே விசாரிக்கப்படாத நிலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை நோய்வாய்ப்பு நிலையில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது அந்த இறைவனுக்கு நம்ம செய்யற மாதிரி இருக்குது. அதுதான் ஆண்டவர் சொல்றார், இந்த சிறியோரில் நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்கிறீங்களோ அது எனக்கே செய்தது போல என்றார். அப்படி என்றால் நம்முடைய சொந்த தாய் தகப்பன் என்பது அல்ல, எல்லாருக்கும் நாம் உதவி செய்ய நாம் அழைக்கப்படுறோம். அப்படி என்றால் நம்முடைய சமயம் கடந்து, இனம் மொழி கடந்து, சாதியம் கடந்து, நம்முடைய சபைகளை கடந்து, நம்முடைய நேஷனாலிட்டி கடந்து, எல்லாத்தையும் கடந்து நாம் உதவி செய்யும் பொழுது நாம் ஆண்டவருக்கே நாம் உதவி செய்தது போல நம் கணக்கில் வைக்கப்படும். அப்படி என்றால் எல்லாரையும் நாம் அரவணைத்து நம்ம அந்த அதுவும் வயதானவர்கள் நாம் உதவி செய்யும் பொழுது அது உண்மையிலே அது கடவுளுக்கு நாம் உதவி செய்வதை போல காணப்படும். ஆகவே அன்புக்காக காத்திருக்கிறவர்கள், அந்த அரவணைப்புக்காக அது ஆதரவற்ற நிலை காத்திருப்பவர்கள், குறிப்பாக மருத்துவ உதவிக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நாம் நிச்சயமாக நாம் தோள் கொடுப்போம். நாம் அவர்களுக்கு உதவிகளை செய்வோம். அவர்களுக்கு வேண்டிய அன்பையும் அரவணைப்பையும் நாம் தாராளமாய் நாம் செய்ய, நாம் மட்டுமல்ல நம் திருச்சபையும் நமக்கு முன்னெடுப்போடு நாம் செய்யும்போது நிச்சயமாக ஆண்டவரே அகமகிழ்வார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். பேசி ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமேன்.